ஒரு முறை நானா சாஹேப் சாந்தோர்கர் அவர்கள் வந்து பூஜை ரூம்ல பாபாவுக்கு நிவேதனம் பண்றதுக்காக போலி வச்சார். பாபா ஏதோ ஒரு ரூபத்துல வந்து இந்த போலிய பாபா ஏத்துப்பார் அப்படின்ற ஒரு நம்பிக்கை அவருக்கு. ஆனா அவர் வச்ச தருணத்துல ஒரு ஈயானது அந்த போலியையே சுற்றி வட்டமிட்டு கொண்டு அந்த போலியில உட்கார்ந்து அதோட வாய்க்கு ஏற்றார் போல சாப்பிட்டு இருக்கிறத நானா பாக்குறார். அப்படி பாக்குறார், என்னடா இது பாபா ஏதோ ஒரு ரூபத்துல வந்து அவர் நினைச்சிட்டார் ஒரு நாய் சுரூபமோ இல்ல ஒரு பிக்ஷக்கார சுரூபமோ இல்ல யார் மூலமா வந்து இந்த போலியை வாங்கிப்பாருன்ற ஒரு எண்ணம் அவருக்கு. ஈ ரூபத்திலையும் பாபா வர போறாருன்றது பாவம் அவருக்கு தெரியல. நம்ம பாபா தான் ஈ ரூபத்திலையும் வராரு, எலி ரூபத்திலையும் வருவாரு, பாம்பு ரூபத்திலையும் வருவாரு நம்ம பாபா. ஆனா அவர் ஈ ரூபத்திலையும் வந்திருக்கிறத உணராத நானா சாஹிப் சாந்தோர்கருக்கு கோபம் வந்துட்டு, நம்ம என்னதான் வச்சிருந்தாலும் பாபா வந்து வாங்கிட்டு போலையே அப்படின்ற கோபம். இந்த கோபமானது பாபாக்கு தென்பட்டுட்டு, தென்பட்ட உடனே பாபா பாபா சொல்லியிருக்கார், ஈ வடிவிலையும் நான் வந்து சாப்பிட்டேனே, நீ என்ன கவனிக்கலையா அப்படின்னு இருக்கார் பாபா. அந்த மாதிரி நம்ம வீட்டுல குருநாதனுக்கு மனமுவந்து செய்யக்கூடிய நைவேத்தியத்தை குருநாதர் எந்த ரூபத்திலையும் வந்து அதை அனுகிரகம் பண்ணி ஏற்றுக்கொள்றார். அதான் அவர் ஏத்துக்கிறார் என்ற ஒரு பூர்ணமான ஸ்ரத்த, ஒரு நம்பிக்கை நமக்கு இருக்கணுங்கிறதையும் சொல்லிக்கிறேன். குரு கிருபை என்னைக்கும் நமக்கு இருக்கு. ஓம் சாய்ராம்.